அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to my channel Banu's Vlog. இன்னைக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான நான்வெஜ் ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி பண்ணலாம்னு பாத்திரலாமா? ஆஃப்டர் லாங் டைம், அதாவது ஒன் மந்த்துக்கு அப்புறம் நான் இப்பதான் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரமலான்ங்கிறதுனால என்னால வீடியோஸ் அவ்வளவா போட முடியல. இனிமே என்னோட வீடியோஸ் கண்டினியூஸா வரும். இந்த மாதிரி நல்ல வெள்ளாட்டு குடலா பார்த்து வாங்கிக்கோங்க. இது ஒரு ஆட்டுக்குடல். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் அதிகமா கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் அதிகமா சேர்த்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு குக்கர்ல தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இது நார்மல் சமையல் எண்ணெய் தான். எந்த தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நார்மல் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுல வந்து ரெண்டு பட்டை, ஏலக்காய் ஒரு மூணு அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்காண்டி லைட்டா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கே என்னோட வீடியோஸ்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மொபைல் ஸ்டாண்ட்ல வச்சு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் என்ன நான் போட்டிருந்த எல்லா சமையல் வீடியோஸ்லயுமே ஒரு கையில வந்து நான் மொபைலை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இன்னொரு கையில சமைச்சு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி வீடியோஸ் எடுக்கிறது. சரி, இப்போ நம்ம இதுல வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணாதான் அதனுடைய வாசனை வந்து நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்ல பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து வீடியோஸ் போட்டு ஒரு மாசம் ஆகுதுங்க. நான் வீடியோஸ் எதுவுமே ஷூட் பண்ணவே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா நோன்பு அப்படிங்கிறதுனால தான். நோன்பு வச்சுட்டு எனக்கு வீட்டில் ஒர்க்கும் பார்த்துட்டு வீடியோஸ் அவ்வளோவா ஷூட் பண்ண முடியல. ஸோ அந்த ரீசன்னால கொஞ்சம் கேப் விட்டுறலாமே அப்படின்னு ஒன் மந்த் நான் வந்து கேப் விட்டுட்டு இப்போதான் ஸ்டார்ட் பண்றேன். இன்ஷா அல்லா இனிமே நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்றேன். இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருந்த புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். எங்களோட குடல் குழம்புல நாங்கள் எப்பவுமே கடலைப்பருப்பு, கத்திரிக்காய் எல்லாமே ஆட் பண்ணி தாங்க பண்ணுவோம். அதுக்காக நான் ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பை தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிறேன். டென் மினிட்ஸ் பிஃபோர் ஊற வச்சாலே போதும். இது ஒரு சைட்ல இருக்கட்டும். புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து இதுல வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓரளவு நல்லா மசிச்சு மூடி போட்டு வேக வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இதுல வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சிருந்த குடலை ஆட் பண்ணிக்கலாம். குடலை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுல நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லைங்க. இதுல இருந்து தண்ணி வந்து இப்ப எவ்வளவு விடுதுன்னு நீங்களே பாருங்க. நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லாவே கிளறி விடுங்க. இதுல வந்து இந்த மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா ஸ்மெல் எதுவுமே வராது. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து இதை மட்டுமே சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக வைங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மஞ்சத்தூள்ல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம வந்து வேக வச்சோம் அப்படின்னா இதுல வந்து எந்த ஸ்மெல்லுமே அடிக்காது. ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆட்டுக்குடல்ல. நம்ம இந்த மாதிரி மஞ்சத்தூள்ல வேக வச்சு குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது. இந்த டைம்ல நம்ம வந்து வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா நார்மல் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விடுங்க. அப்பதான் அந்த குடல்ல வந்து அந்த வத்தத்தூள் அந்த காரம் வந்து நல்லாவே பிடிக்கும். நான் தண்ணியே சேர்க்கவே இல்லை பாருங்க. ஆனா எவ்வளவு தண்ணி இருக்குன்னு நம்ம வந்து ஆட்டு குடலுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியே சேர்க்கவே தேவையில்லை. குழம்பு அதுவாவே கரெக்டா தண்ணி விட்டுரும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த வத்தத்தூள்லயே இது வந்து ஒரு ஒரு நாலஞ்சு விசில் அடிக்கட்டும். ஸோ நம்ம வந்து குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் வந்து நம்ம விட்டுறலாம். எப்படியும் இந்த ஃபோர் விசில்ஸ்ல இந்த வந்து குடல் வந்து வேகாது. ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். விசில் நல்லா மடங்கினதுக்கு அப்புறம் வேகவே இல்லைங்க, ஒரு ஹாஃப் தான் குக் ஆயிருந்தது. குழம்பு மசாலா இந்த டைம்ல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மசாலா ஆட் பண்ணதுக்கு அப்புறம் கூட நான் தண்ணியே சேர்க்கல. அதுல விட்டிருந்த தண்ணியே நம்மளுக்கு போதுமான அளவு. இதுவே நம்ம வந்து ஆட்டுக்குடல்ல சுக்கா கிரேவி கன்சிஸ்டன்சி ஏதோ பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து ஹை ஃபிளேம்ல வச்சு குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணாமையே நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டா மட்டும்தான் அது நல்லா வத்தி வரும். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் விட்டுக்கலாம். இந்த டைம்லயும் நம்மளுக்கு வந்து குக் ஆகலை அப்படின்னா வினிகர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நீங்க வேக வச்சு எடுத்தீங்கன்னா குடல் நல்லா வெந்து வந்துடும். ஆனா எனக்கு வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், குடல் நல்லாவே வெந்துருச்சு. இப்போதாங்க நான் ஒரு லைட்டா அதை சூடு பொறுக்கிறதுக்காண்டி ஒரு சொட்டு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதனால நான் வினிகர் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா பெருசு பெருசா ஊறி வந்துருச்சு. இதை ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து பண்ணீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும் குடல். ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? அப்புறம் இதுல நான் வந்து ஒரு மூணு கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சிருக்கேன். எங்க வீட்டுல எல்லாருக்குமே கத்திரிக்காய் ஆட் பண்ணி குடல் குழம்பு சாப்பிட்றது தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால ஒரு மூணு கத்திரிக்காய் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். குடல் வந்து நல்லாவே வெந்துருச்சு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி இல்லாம வேற ஒரு பிளேட் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வந்து சிம்ல வச்சிருந்தாலே நல்லா வெந்து வந்துடும். உப்பு காரம் மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி எதுவும் கம்மியா இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சிருங்க. இதை நல்லா ஹை ஃப்ளேம்ல கொதிக்க விட்டீங்கன்னா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம இப்போ வந்து குழம்பு தான் பண்ண போறோம். ஓகே, நல்லா வெந்து வந்துருச்சு. அட்டகாசமான டேஸ்ட்ல குடல் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
Please support my channel guys. With love and regards, Banu's Vlog. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Banu. அஸ்ஸலாமு அலைக்கும். Take care guys.